காலத்தில் நேரத்தை கொடுத்து நேரத்தை ஒதுக்கி அதிகாலை வேளையிலே சிரமத்தை மேற்கொண்டு சிரமம் பாராமல் ஆண்டவருடைய வார்த்தையை கற்றுக்கொள்ள வந்தீங்க. உங்களை எல்லோரையும் நாங்கள் அன்போடு வாழ்த்துகிறோம். நிச்சயமாக திருவார்த்தையை படிப்பதிலே நாம் காட்டுகின்ற நல்ல வாஞ்சைக்காக ஆண்டவருக்கு நாங்கள் நன்றி சொல்லுகின்றோம். உங்களையும் மனதார வாழ்த்துகின்றோம். கிட்டத்தட்ட ஒரு நூற்றி இருபது பேர் தினந்தோறும் வந்து செல்வதற்கு ஒன்று ரெண்டு நாட்கள் நாம் விடுபட்டாலும் கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூற்றி ஐந்து பேர் சிறப்பாக ஒழுங்காக வந்து செல்வதற்கு ஆண்டவர் கிருபை கொடுத்தார். ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்லுவோம். ஒருவேளை இப்போ உங்களுக்கு நல்ல ஒரு முக்கியமான ஒரு காரியம் உங்கள் மனதிலே தோன்றும். திருமறையினுடைய அந்த அமைப்பு, திருமறையினுடைய அந்த ஆழம் எல்லாம் உங்களுக்கு சிறப்பாக தெரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏற்கனவே நான் கடந்த நாட்களிலே விடியற் காலத்திலே நாம் வடதேசத்து ராஜாக்களை படிக்கின்ற பொழுது சிறப்பாக சில காரியங்களை கற்றுக்கொண்டோம். ஆகவே கடவுள் உலகத்தை படைத்தார், உலகத்தில் உள்ள மனிதர்களை படைத்தார். மனிதன் வீழ்ந்து போனான். வீழ்ந்து போன மனிதனை அவர் ரட்சிப்பதற்கு, வீழ்ந்து போன மனிதனை மீட்டெடுப்பதற்கு கடவுள் ஒரு மனிதனை தெரிந்தெடுத்தார், ஆபிரகாமை. அவருடைய சந்ததியை ஆண்டவர் எபிரேயர்கள் என்கின்ற முறையிலே தெரிந்தெடுத்தார். அந்த சந்ததி பெருகிற்று. அந்த சந்ததி பெருகும் பொழுது அங்கே யோசேப்பு எகிப்துக்கு போகிறார். எகிப்திலே அவருடைய குடும்பம் அங்கே தலை தொங்குகின்றது. நானூற்று முப்பது ஆண்டுகள் அங்கே இருக்கிறார்கள். எகிப்து தேசத்திலே அவர்கள் பலுகி பெருகி பிறகு அவர்கள் மோசேயின் தலைமையிலே அந்த எகிப்து தேசத்தை விட்டு கானானுக்கு ஆண்டவர் ஆபிரகாமுக்கு சொன்ன அந்த தேசத்துக்கு அவங்க எல்லாம் அணிவகுத்து வர்றாங்க. ஆதியாகமம் பதினைந்தாம் அதிகாரத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆண்டவர் ஆபிரகாமோடு சொல்லுவார், நீ இருக்கிற இந்த தேசத்தை, நீ இருக்கின்ற இந்த பூமியை நான் உனக்கு தருவேன், உன் சந்ததிக்கு கொடுப்பேன் என்று ஆதியாகமம் பதினைந்தாம் அதிகாரத்தில் சொன்னபடி மோசேயின் தலைமையிலே அங்கே கானானுக்கு வழிநடத்தப்படுகிறார்கள். கானானுக்கு வழிநடத்துகின்ற அந்த பயணத்திலே மோசே அவர் நேபோ மலையின் பக்கமாக வரும் பொழுது அவர் அங்கே மரித்து போய்விடுகிறார். பின்பு யோசுவாவின் தலைமையிலே அவர்கள் வந்து சேருகிறார்கள். கானானுக்குள் பிரவேசிக்கிறார்கள். அங்கு ஏழு ஜனக்கூட்ட மக்கள் இருக்கிறார்கள். கானானியர், ஏத்தியர், எவிசியர், பெரிசியர், கிர்காசியர், அடுத்து அங்கே பழங்குடி மக்கள் அங்கே வாழ்கின்றவர்கள். அவர்களை எல்லாம் அவர்கள் துரத்திவிட்டு அந்த கானான் தேசத்தை ஆண்டவர் அவர்களுக்கு வாக்கு பண்ணினபடி கொடுக்கின்றார். அங்கே அவர்கள் செட்டிலாகிறாங்க. செட்டிலாகின்ற பொழுது அவர்களுக்கு பிரச்சனைகள் வருகிறது. நியாயம் தீர்ப்பதற்கு நியாயாதிபதிகள் அங்கே இருக்கிறார்கள். அந்த நியாயாதிபதிகள் எல்லாம் அவனவன் தன் தன் கண் கண்டபடி நடந்து போய்விட்டான்.
கிட்டத்தட்ட ஓல்ட் டெஸ்ட்மெண்ட்டில் ஐந்து புத்தகங்கள், பஞ்சாகமம், அடுத்து வரலாற்று புத்தகம் நாம் படிக்கின்ற அந்த சூழல், யோசுவாவின் புத்தகம், நியாயாதிபதிகளின் புத்தகம், ரூத், அதற்கடுத்து ஒன்று ராஜாக்கள், ஒன்று சாமுவேல், ரெண்டு சாமுவேல், ஒன்று ராஜாக்கள், ரெண்டு ராஜாக்கள், அடுத்து நாளாகமத்தின் புத்தகங்கள். இவைகளையெல்லாம் வரிசையாக அதனுடைய தொடர்ச்சியாக நாம் படித்து வருகிறோம். ஆகவே அந்த ஜனங்களை ஆளுகை செய்வதற்கு மூன்று அரசர்கள் இருந்தார்கள். அந்த மூன்று அரசர்களிலே கூட்டாட்சி நடந்தது, ஒரு முழுமையான ஒரு ஆட்சி. சமஸ்த இஸ்ரவேலை மூன்று அரசர்கள் ஆட்சி செய்தார்கள். ஒன்று சவுல், தாவீது, சாலமன். சாலமனுக்கு பிறகு அந்த கிங்டம் ரெண்டாக பிரிந்தது. பத்து கோத்திரம் வடதேசம் என்றும் இரண்டு கோத்திரம் யூதா தேசம் என்றும். வடதேசத்திற்கு சமாரியா தலைநகர், தென் தேசத்திற்கு இஸ்ரவேல், அந்த யூதா கோத்திரத்திற்கு ஜெருசலேம் தலைநகர். இவ்விதமாக ராஜாக்கள் ஆளுகையிலே நார்த் ரூலர்ஸ், வடதேசத்து அரசர்கள் அங்கே கடவுளுடைய சொல்லை கேட்காதபடினாலே யெரொபெயாம் அவனுக்கு பின்வந்த அரசர்கள், அந்த அரசருடைய நிலை மிகவும் மோசமாகி அசிரியர்கள் அவர்களை வந்து அழித்து போட்டார்கள். பத்து கோத்திரத்தின் நிலை முடிவு பெற்றது. மீதி இரண்டு கோத்திரம் யூதா கோத்திரம். அந்த யூதா கோத்திரத்தை குறித்து தான் நாம் இப்பொழுது படித்து கொண்டிருக்கிறோம். அந்த ரெண்டு கோத்திரத்தை ஆளுகை செய்தவர்கள் அங்கே அரசர்கள், தென் தேசத்து ராஜாக்கள். அந்த தென் தேசத்து ராஜாக்களிலே நாம் இப்பொழுது படிக்கப் போகிற அரசன் எத்தனாவது அரசன்? ஆ பதினேழாவது அரசன். பதினேழாவது அரசன் யோவாகாஸ். இந்த யோவாகாஸ் பதினேழாவது அரசன் மூன்று மாதம் அவர் பணி செய்தார். கிறிஸ்துவுக்கு முன்னால் அறுநூற்றி ஒன்பதாம் ஆண்டிலே இந்த வேத பகுதியை நாம் ரெண்டு ராஜாக்களின் புத்தகம் இருபத்தி மூன்றாம் அதிகாரத்திலே முப்பத்தொன்று முதல் முப்பத்தி மூன்று வரை, ரெண்டு நாளாகமம் முப்பத்தி ஆறாம் அதிகாரம் முதல் நான்கு வசனங்களிலே இந்த அரசனை குறித்தும் அவருடைய காரியங்களை குறித்து நாம் பார்க்கிறோம். இவருடைய பெயருடைய அர்த்தம் ஜெகோவா கிராப்ட், யெகோவாவினுடைய ஆளுகையின் கரத்திற்கீழே இவர் வருகிறார். ஆனாலும் ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியத்தை செய்கிறார். பார்வோன் நேகோ இவரை எகிப்துக்கு பிடித்து கொண்டு போகிறார். அங்கேயே அவர் மரித்து போகிறார். அந்த காரியங்களை எல்லாம் நாம் இவருடைய வாழ்விலே பார்க்கிறோம். அடுத்த அரசன் யோயாக்கீம். எத்தனாவது அரசன்? பதினெட்டாவது அரசன் யோயாக்கீம். அவருடைய பெயருடைய அர்த்தம் ஜெகோவா செட்டப், ஆண்டவர் எல்லாவற்றையும் சீர்படுத்துகிறவர், சரிப்படுத்துகிறவர் என்கின்ற பெயரிலே பார்க்கிறோம். யோசியாவின் குமாரர் இவருடைய காலத்திலே இந்த யோவாகாசுக்கு பிறகு அங்கே எலியாக்கிமை அரசனாக்குகிறார்கள். அரசனாகும் பொழுது அவனுடைய பெயர் மாற்றப்படுகிறது. யோயாக்கிம் என்கின்ற பெயர் கொடுத்து அவர் ஆளுகை செய்கிறார். பதினோரு வருஷம் ஆளுகை செய்கிறார். கிறிஸ்துவுக்கு முன்னால் அறுநூற்றி ஒன்பது முதல் ஐநூற்றி தொண்ணூற்றி எட்டு வரை அவர் ஆளுகை செய்கிறார். அடுத்து நேபுகாத்நேச்சார் இவனை சங்கிலியினால் கட்டி பாபிலோனுக்கு கொண்டு செல்கிறார். ரெண்டு நாளாகமம் முப்பத்தி ஆறாம் அதிகாரம் எட்டாம் வசனத்திலே நாம் பார்க்கும் பொழுது சகல அருவருப்புகளையும் இவன் செய்கிறான். ஒருவேளை நாம் ஓசியாவினுடைய வரலாறை படிக்கின்ற பொழுது மிகவும் நல்ல ஒரு அரசனை பார்த்தோம். எசேக்கி எசேக்கியா அரசன் மிகவும் நல்லவன். அவனும் ச கடைசி நேரத்திலே மனமேட்டின்மை கொண்டான். ஆனால் கடவுள் பக்கமாக திரும்பினார். இப்படிப்பட்ட நல்ல அரசர்கள் அங்கே இருந்தாலும் கடைசியிலே இருந்த இந்த அரசர்கள் பொல்லாதவர்களாய் அருவருப்புகளுக்கு தங்களை ஒப்பு கொடுத்து அவர்கள் கெட்டுப்போவதை நாம் பார்க்கிறோம். பாருங்கள், இந்த அரசனை குறித்து சொல்லும் பொழுது இந்த தென் தேசத்து அரசர்களிலே சில பேர் மிகவும் மோசமானவர்கள். அந்த மோசமான அரசர்களிலே இவனும் ஒருவன் என்று யோயாக்கீமை குறித்து சொல்லப்படுகிறது. இவனுடைய காரியம் என்னவென்று சொன்னால் நாம் எரேமியாவின் புத்தகத்திலே படிக்கலாம். எரேமியாவின் புத்தகம் முப்பத்தாறாம் அதிகாரத்திலே இருபத்தி ரெண்டு முதல் முப்பத்தி ரெண்டு வரை படிக்கலாம். அவனுடைய வாழ்வை குறித்தும் அவன் அங்கே பாபிலோனுக்கு சிறைப்பட்டு போகின்ற காரியங்களை குறித்தும் நாம் பார்க்கின்ற நிலை உருவாகிறது. ஆகவே இந்த காலங்களிலே பாபிலோன் தேசத்து அரசர்கள் நேபுகாத்நேச்சார் இங்கே வந்து ஜனங்களையெல்லாம் முதலாவது வந்து அவன் பிடித்து செல்வதற்கு ஆயத்தமாகிறான். நீங்கள் அறுநூற்றி ஆறு கிறிஸ்துவுக்கு முன்னால் அறுநூற்றி ஆறாவது வருஷம் தானியேல் அவனுடைய கூட்டாளிகளை எல்லாம் இந்த அரசனுடைய காலத்திலே அங்கே பாபிலோனுக்கு சிறையாக பிடித்து செல்லப்படுகிறார்கள். தானியேலும் அவருடைய கூட்டாளியும் அங்கே அடிமைகளாக வாலிபர்கள் அங்கே செல்வதை நாம் பார்க்கின்றோம். சங்கிலிகளினால் கட்டப்பட்டு அவன் கொண்டு போகப்படுகின்ற அந்த நிலைகளெல்லாம் உண்டு. அடுத்து இவனுக்கு அடுத்து யோயாக்கின் எட்டு வயதாக இருக்கும் பொழுது அங்கே அரசனாக்கப்படுகிறான். மூன்று மாதம் பத்து நாள் அவன் அங்கே தன்னுடைய ஆட்சியை செய்கிறான். இவனுடைய பெயருடைய பொருள் ஜெகோவா எஸ்டாப்ளிஷ்ட், யெகோவா எஸ்டாப்ளிஷ்ட், யெகோவா கர்த்தர் அவர் ஸ்தாபிக்கிறவர் என்கின்ற பெயரை உடைய இவன் பொல்லாப்பு செய்தான் என்பதை வேதம் தெளிவாக நமக்கு சொல்கிறது. பத்தொன்பதாவது அரசன் மூன்று மாதம் பத்து நாட்கள். இவன் கிறிஸ்துவுக்கு முன்னால் ஐநூற்றி தொண்ணூற்றி எட்டாவது ஆண்டு ஆட்சி செய்தான் என்பதை பார்க்கிறோம். இவனை குறித்து தீர்க்க தரிசனங்கள் சொல்லப்பட்டது. எசேக்கியேல் தீர்க்கதரிசி பத்தொன்பதாம் அதிகாரம் ஐந்து முதல் எட்டு வசனங்கள், ஜெரேமியா தீர்க்கதரிசி இருபத்தி இரண்டாம் அதிகாரம் இருபத்தி நான்கு முதல் இருபத்தி ஆறு. பாருங்கள், இவன் பாபிலோன் அரசன் நேபுகாத் நேச்சாராலே சிறைபிடிக்கப்பட்டு அவன் சென்ற சூழல்களெல்லாம் நாம் பார்க்கிறோம். இந்த மூன்று அரசர்களும் பார்க்கும் பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக வெளிநாட்டினர் படையெடுத்து, சிறப்பாக பாபிலோன் தேசத்து ராஜாக்கள் படையெடுத்து அவர்களை சிறைபிடித்து தேவாலயத்தின் பனிமூட்டுகளை எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டுட்டு போகிறாங்க. எங்கே கொண்டு போய் சேர்க்குறாங்க? எங்கம்மா கொண்டு போய் சேர்க்குறாங்க? பாபிலோனில் கொண்டு போய் சேர்க்குறாங்க. ஆலயத்தில் உள்ளது, அரண்மனையில் உள்ளது எல்லாவற்றையும் அங்கே கொண்டு போய் விடுகிறார்கள். கடைசியாக நாம் பார்க்கின்ற பொழுது இருபதாவது அரசனாக அங்கே சிதேக்கியாவை அங்கே நியமிக்கிறார்கள். அந்த சிதேக்கியாவினுடைய காரியத்தை குறித்து நாம் நாளைக்கு காலையில் நாம் தெளிவாக படித்துக் கொள்ளலாம். சரியா? ரைட். ஆகவே இந்த தென் தேசத்து ஜனங்கள் நேபுகாத் நேச்சரால் சிறைப்பிடிக்கப்பட்டு கொண்டு போகப்படுகிறார்கள். தேசத்திலே எளியவர்களும் வறியவர்களும் இருக்கிறார்கள், முதியவர்கள் இருக்கிறார்கள். அவங்கள விட்டுட்டு நல்ல மனிதர்களை எல்லாம் பிடிச்சிட்டு போயிட்டாங்க. தானியேல் போய்விட்டார், அவருடைய கூட்டாளிகள் போய்விட்டார்கள். அடுத்து துறைமார்கள், பிரபுக்கள் அங்கே இருந்து பிடித்து கொண்டு செல்லப்பட்டார்கள். தேசத்தில் இருக்கின்ற நல்லவர்களெல்லாம் பாபிலோனுக்கு போய்விட்டார்கள். எசேக்கியாவின் காலத்திலே நாம் பார்க்கலாம், சிதேக்கியாவின் காலத்திலே நாம் பார்க்கலாம். சிதேக்கியாவின் காலத்திலே மீண்டும் அங்கே பாபிலோன் தேசத்து அரசன் வந்து படையெடுத்து அந்த பட்டணத்தை எல்லாம் அவன் சூறையாடுவதையும் அங்கே இருக்கின்ற நல்ல செல்வங்களை பொக்கிஷங்களை எல்லாம் எடுத்துச் செல்வதையும் நாம் நாளைக்கு பார்க்கலாம். இந்த சம்பவங்களை எல்லாம் நாம் பார்க்கும் பொழுது இந்த ஜனங்கள் ஒரே ஒரு காரியம் எங்கே போய் யோசித்தாங்கன்னா, எங்கே போய் பாபிலோன் தேசத்தில் இருக்கும்போது தான் அழுதாங்க. என்ன அழுதாங்க? நீங்கள் நூற்றி முப்பத்தி ஏழாம் சங்கீதத்தை பாருங்கள். நூற்றி முப்பத்தி ஏழாம் சங்கீதம் ரொம்ப முக்கியமான ஒரு சங்கீதம். அந்த சங்கீதம் அவர்கள் பாபிலோன் தேசத்திலே இருக்கும் பொழுது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அங்கே பிடிச்சிட்டு போய் அங்கே சிறையிருப்புக்குள் அவர்கள் தள்ளப்படுகின்ற பொழுது இந்த சங்கீதம் அவர்கள் பாடுகின்ற ஒரு சங்கீதம். ஒவ்வொரு வசனமாக கொஞ்சம் பார்க்கலாம் பாருங்க. முதலாவது வசனத்திலே, பாபிலோன் ஆறுகள் அருகே நாங்கள் உட்கார்ந்து அங்கே சீயோனை நினைத்து அழுதோம். கோயிலுக்கு பாப்பா, ஆண்டவரை தேடுப்பா, கத்தர் பக்கமாக திரும்புப்பா சொல்ல சொல்லலாம் ஒருத்தர் நினைச்சல கேட்கல. கத்தர் சொல்லும் பொழுது தீர்க்கர்கள் மூலமாக ஆண்டவருடைய தீர்க்கதரிசிகள் வந்து எச்சரித்த பொழுது ஆண்டவருடைய வார்த்தையை கேட்கல. இப்போ அவங்க சொல்றாங்க, நாங்கள் பாபிலோன் ஆறுகள் அருகே உட்கார்ந்து சீயோனை நினைத்து, எங்கள் ஊரை நினைத்து, எங்கள் தேவாலயத்தை நினைத்து, எங்கள் ஆண்டவரை நினைத்து நாங்கள் அழுதோம். அதன் நடுவில் இருக்கும் மலரி செடிகளின் மேல் எங்கள் கிண்ணறங்களை தூக்கி வைத்தோம். என்னுடைய இசையெல்லாம் நாங்கள் இசையோடு பாடி கடவுளை மகிமைப்படுத்தினோம். இப்போ எங்கள் இசைக்கெல்லாம் வேலை இல்லாமல் போயிடுச்சு. அந்நிய தேசத்தில் எங்களுக்கு வேலை இல்லாமல் போச்சு. பாருங்கள், மூன்றாவது வசனத்தில், எங்களை சிறை பிடித்தவர்கள் அங்கே எங்கள் பாடல்களையும் எங்களை பாழாக்கினவர்கள், எங்களை சிறை பிடித்தவர்கள் எங்களை பாழாக்கினவர்கள் அங்கே எங்களது மங்கள கீதத்தை விரும்பினார்கள், எங்களது பாட்டை விரும்பினார்கள். ரொம்ப முக்கியமான காரியம். எங்க பாட்டை அவங்க ஊர்ல பாட கேட்க, எங்களுடைய மங்கள பாடல்களை நாங்கள் மகிழ்ச்சியாய் கடவுளை துதித்து பாடக்கூடிய பாடல்களை அவங்க கேட்டாங்க. ஆனால் நாங்கள் சியோனின் பாட்டுகளை சிலதை எங்களுக்கு பாடுங்கள் என்று சொல்லி கேட்டாங்க. அந்நிய தேசத்திலே கர்த்தரின் பாட்டை நாங்கள் எப்படி பாட முடியும்? அந்நிய தேசத்திலே கடவுளின் பாட்டை நாங்கள் எப்படி பாட முடியும்? எருசலேமே, நான் உன்னை மறந்தால் என் வலது கை தன் தொழிலை மறப்பதாக. நான் உன்னை நினையாமலும் எருசலேமை என் முக்கியமான மகிழ்ச்சியிலும் அதிகமாக எண்ணாமலும் போனால் என் நாவு என் நாவு என் மேல்வாயோடு ஒட்டி கொள்ளட்டும் என்று அவர்கள் சொல்கிறார்கள். கர்த்தாவே, எருசலேமின் நாளில் ஏதோமின் புத்திரரை நினையும், அவர்கள் அதை இடித்து போடுங்கள், அஸ்திபாரம் மட்டும் இடித்து போடுங்கள் என்று சொன்னார்களே. பாபிலோன் குமாரத்தியே, பாழாய் போகிறவளே, நீ எங்களுக்கு செய்தபடி உனக்கும் பதில் செய்கிறவன் பாக்கியவான். தங்களுடைய உள்ளத்தின் வேதனைகளை, தங்களுடைய உள்ளத்தின் பாரங்களை, தங்களுடைய உள்ளத்தின் கடினமான சூழ்நிலைகளை அவர்கள் சொல்லுவதை பார்க்கிறோம். இந்த தபசு காலத்தில் நம்ம ரொம்ப யோசிக்கணும். வாய்ப்புகள் கிடைக்கும் பொழுது கடவுளின் பிள்ளைகளாக மாறுவதற்கு, ஆண்டவருடைய பிள்ளைகளாய் மாறுவதற்கு இன்னும் பாலிஸ்டாக மாறணும். பரிசுத்தமாகிறவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும். இதான் ஆண்டவருடைய வார்த்தை. இதைத்தான் ஆண்டவர் விரும்பினார் ஜனங்கள்கிட்ட. ஆனால் ஜனங்கள் அவர்கள் யோசித்த காரியம், மற்ற ஜனங்களைப் போல வாழ வேண்டும்.
ஃபெயிலியர், அவங்களுடைய தோல்விக்கான காரணம் சாமுவேல் தீர்க்கனிடத்தில் வந்து மற்ற தேசத்துக்கு ராஜாக்கள் இருப்பது போல எங்களுக்கு ராஜா வேணும். அப்போ ஆண்டவர் சொல்லுவார், சாமுவேலை பார்த்து சொல்லுவார். சாமுவேல் வருத்தத்தோட கடவுள்கிட்ட போய் கேட்பார், எப்பா அவங்க கேட்குறத கொடுத்துரு, அவங்க என்ன கேட்குறாங்களோ கொடுத்துரு. அவர்கள் உன்னை தள்ளவில்லை, என்னை தள்ளிவிட்டார்கள். உன்னை தள்ளவில்லை, என்னை தள்ளிவிட்டார்கள். வாய்ப்புகள் கிடைக்கும் பொழுது நம்மளை யோசிக்கணும் உட்கார்ந்து கடவுளுடைய சமூகத்தில் நம்ம இன்னும் பரிசுத்தமாகணும். இன்றைய சூழலுக்கு தகுந்த மாதிரி நம்ம நம்மளை மாற்றிடக்கூடாது. இன்றைய சூழலுக்கு தகுந்த மாதிரி நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை நம்ம வச்சிடக்கூடாது. இன்றைய சூழலுக்கு மாதிரி நம்முடைய ஆன்மீக காரியங்களை ஒப்பிட்டு பார்த்து வீழ்ந்து போய்விடக்கூடாது. ஆண்டவர், ஆண்டவருடைய பணிகள், ஆண்டவருடைய நற்பண்புகள், இயேசுவை போல நான் வாழ வேண்டும், இயேசுவை போல பேச வேண்டும், இயேசுவை போல நான் ஜீவிக்க வேண்டும், இயேசுவை போல என்னுடைய வார்த்தை, சொல், செயல், பார்வைகள் எல்லாம் அமைய வேண்டும், இயேசுவை போல இருக்கணும்னு சொல்லி நம்ம அனுதினமும் கடவுளுடைய கரங்களிலே ஒப்பு கொடுத்து தினந்தோறும் தூய்மையாக வாழ்வதற்கு அர்ப்பணிக்கணும், அர்ப்பணிக்கணும். அதுதான் வாழ்க்கை. ஏதோ வாழ்ந்தோம் என்று எப்படியோ வாழ்ந்தோம், ஏதோ செய்தோம், எப்படியோ நம்முடைய நிலை இருக்கிறது என்று செல்வதை விட அர்த்தமுள்ள ஒரு வாழ்க்கை நம்முடைய வாழ்க்கையில் அமைய வேண்டும். அர்த்தமுள்ள ஒரு வாழ்க்கை அமைய வேண்டும். இப்போ உங்கள் எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும், இந்த ராஜாக்களுடைய காலத்திற்கு பிறகு பாபிலோன் தேசத்திற்கு செல்வதை குறித்து ஏசாயா தீர்க்கன், மூன்று தீர்க்கதரிசிகள் ஏசாயாவின் புத்தகத்திலே மூன்று ஏசாயா குறித்து சொல்லப்படுகிறது. முதல் ஏசாயா சொல்லுவார், ஒன்று முதல் முப்பத்தொன்பது வசனங்கள் வரை சொல்லுவார். என்ன சொல்லுவார்? சொல்ல மாட்டேங்கிறீங்களே, எத்தனை முறை சொல்லியிருக்கோம். என்ன சொல்லுவார்? என்ன சொல்லுவார் ஐயா? திருந்துங்க, மனம் திருந்துங்க, உங்களை பிடிச்சிட்டு போயிடுவான், உங்களை பிடிச்சிட்டு போயிடுவான், நீங்கள் அழிந்து விடுவீர்கள். மனம் திரும்புங்க, என் ஜனங்களே கர்த்தர் பக்கமாக திரும்புங்க, ஆண்டவர் பக்கமாக திரும்புங்க அப்படின்னு முதல் ஏசாயா சொல்லுவார். அதற்கு பிறகு நாற்பது முதல் ஐம்பத்தி ஐந்து வரை அதை நம்ம சொல்லும் பொழுது சிறையிருப்புக்கு முந்தின காலத்திலே முதல் ஏசாயா பேசுவார். சிறையிருப்புக்கு முந்தின காலத்திலே இந்த முப்பத்தொன்பது அதிகாரத்தில் சொல்லுவார், கடவுள் பக்கமாக திரும்புங்க திரும்புங்க திரும்புங்கன்னு சொல்லிகிட்டே இருப்பார். அதுக்கு பிறகு அங்கே போய் சேர்ந்துருவாங்க. அப்போ ரெண்டாவது ஏசாயா நாற்பது முதல் ஐம்பத்தைந்து அதிகாரம் வரைக்கும் அவர் பேசுவார். சிறையிருப்பின் காலத்தில் அந்த ஏசாயா சொல்லுவார், இப்படிலாம் வாழுங்க, இப்படிலாம் திருந்துங்க, ஒரு அழைப்பு கொடுப்பார். கவலைப்படாதீங்க. அவங்களுக்கு கவலை வந்துட்டு எங்கே வரணும்னு சொந்த ஊரை குறித்து கவலைப்பட்டாங்க, சொந்த தேசம் அழிஞ்சு போயிடுச்சு, அப்போது நீங்கள் சொந்த தேசத்துக்கு வரணும் அப்படிங்கிறத அந்த ரெண்டாவது ஏசாயா நாற்பது முதல் ஐம்பத்தி ஐந்து அதிகாரத்தில் பேசுவார். என் ஜனங்களை ஆற்றுங்கள், என் ஜனங்களை தேற்றுங்கள். அடுத்து மூன்றாவது ஏசாயா சிறையிருப்பிலிருந்து மீட்டு வருகின்ற அந்த காலகட்டத்தை குறித்து பேசுவார். சிறையிருப்பிலிருந்து மீண்டும் பாபிலோனுக்கு வருவதை குறித்து பேசுவார். அந்த சமகாலத்தில் தான் ஏசாயா, எரேமியா எரேமியா இங்கே இருக்கச்சிலே பேசிடுவார். இந்த ஜனங்களை ராஜாக்கள் வந்து பிடிச்சிட்டு போகும் பொழுது, அந்நிய தேசத்து அரசர்கள் பிடிக்கும் பொழுதே பேசுவார். இப்படியே பேசி திருந்தாம கடைசியில் கோத்திரங்களும் இழந்து, ஜனங்களும் இழந்து, தேசத்தையும் இழந்து அந்நிய தேசத்தில் போய் என்ன ஆயிடுறாங்க? சொல்ல மாட்டேங்கிறீங்களே, அடிமையாகி போயிடுறாங்க. அந்நிய தேசத்தில் போய் அடிமையாயிடுறாங்க. எப்பொழுதுமே நமக்கு தலைவர் கர்த்தர். எப்பொழுதுமே நமக்கு தலைவர் கர்த்தர். மனிதனும் மனிதனுடைய காரியமும் நம்மை வீழ்ச்சிக்கு தான் கொண்டு போய் விடும். அதில் எப்பவுமே ஜாக்கிரதையாக இருக்கணும். கடவுள் நம் தலைவராக இருக்கும் பொழுது எல்லாம் நேர்த்தியாக இருக்கும். எப்பொழுதும் மனிதனை நாம் முன்னிறுத்தி அவனை சார்ந்து கடந்து செல்கிறோமோ நம்முடைய காரியங்கள் நிச்சயமாக ஃபெயிலியர் ஆயிரும். அதை எப்பொழுதுமே யோசிக்கணும். ஏன்னா மோசே ஜெபம் பண்ணுவார், ஆண்டவர்கிட்ட சொல்லுவார், உமது சமூகம் எங்களுக்கு முன்னாடி போகணும்னு கேட்பார். ஆனால் இவங்க கேட்டாங்க, கர்த்தர் சமூகம் வேண்டாம், யார் போகணும்? ராஜா போகணும், மனுஷன் போகணும், அந்நிய தேசத்தில் இருக்கிற ராஜா மாதிரி போகணும். கர்த்தரா மனிதனா? வாழ்க்கையின் முதலிடம் கர்த்தருக்கு கொடுப்போம். நிச்சயமாக ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஆகவே நாளைக்கு நம்ம கடைசி அரசரை அதிகாலையில் அஞ்சரைக்கு வர போறீங்க. எல்லாரும் அஞ்சரைக்கு வந்துடுங்க. நாளைக்கு நம்ம தியானத்தினுடைய அந்த நிகழ்வு நிறைவு பெறுகிறது. நாளைக்கு ஐந்து முப்பது மணி முதல் ஏழரை வரைக்கும், ஏழரைக்கு பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சிட்டு உங்களுடைய பணிகளை செய்வதற்கு நீங்கள் ஆயத்தப்படலாம். ஞாயிற்றுக்கிழமையிலிருந்து புனித வாரம், புனித வாரத்திலே தினந்தோறும் அதிகாலை திருவிருந்து ஆராதனை, மாலை நேரத்திலே சிறப்பு ஆராதனை மற்றும் கட்டளை வியாழன், புனித வெள்ளி, ஈஸ்டர் சிறப்பாக நாம் அனுசரிப்போம். நம்மை ஆராய்ந்து இந்த நாட்களை நாம் விசேஷித்துக் கொள்வோம். அதற்கு பிறகு நம்முடைய பேராலயத்தினுடைய இருபத்தெட்டாவது அசன பண்டிகை, அதுக்காக இப்பொழுது ஜெபம் பண்ணுங்க, ஆயத்தமாகுங்க. எல்லாரும் எல்லா பணிகளிலும் உங்களுடைய ஒத்துழைப்பை கொடுங்க. நிச்சயமாக ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பார்.